உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்களுக்கு சாத்தியம் சங்கரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனி வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கோச்சாரத்தில் இந்த ஆண்டு 2025 வக்ர பெயர்ச்சி ஆகிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஆனி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 12ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்க போகிறார். உத்திரட்டாதியிலும் பூரட்டாதியிலும் அவர் வக்ரமாக இருப்பார். ஆங்கில தேதியில் சொன்னோம்னா 13/7/25 28/11/25, அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 138 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ரமாக இருந்து தன்னுடைய இயல்புக்கு மாறான பலனை செய்ய போகிறார். இப்போது சனி பகவான் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை செய்ய போகிறார்? பொதுவான அந்த 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். இப்போது மெல்ல மெல்ல திரேக ஆரோக்கியம் ஏற்படும். சில பேருக்கு வேலையில் பணி மாற்றங்கள், வேலை சுமை அதிகமாகிறது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணுங்க. சனி வக்கரமாகறதுனால வாகனத்தில் போனால் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம், சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க பாவம் சார்ந்த ரீதியாக உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம கவனிக்கணும். திருமணமே ஆகாமல் இருந்த நிறைய நாள் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ திருமணம் முடிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை செய்யக்கூடியவராக சனி பகவான் இருப்பார். அப்புறம் உறவுகளிலேயே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். விரக்தியாக இருந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கலை முடியலன்றவங்களுக்கு கூட இப்போ ஒரு சகஜமான சூழ்நிலை இந்த சனி வக்ர பயிற்சியில் ஏற்படும். பொதுவாகவே 12 ராசிகளுக்கும் சனி பகவான் மெல்ல மெல்ல பொறுமையாக நல்ல பலன்களை செய்ய காத்துட்ருக்கார். பொருளாதார ரீதியாக சில பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கும்போது இருந்த கஷ்டத்துக்கும் இப்போ சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனத்தில் இருக்கும்போது கடந்த ஒரு 4-5 மாதங்களாக அவர்கள் இருந்த கஷ்டத்தில் இருந்து இப்போ வக்ரம் ஆகிறதுனால ஒரு சில பேருக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும். சில பேருக்கு வீண் விரயங்கள் இருக்கும். வீண் விரயங்கள் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சுமாரான அளவில் சனி பகவான் பார்த்துக்குவார். ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி உத்தியோக மாற்றம் உண்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உறவுகளுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யம் இருக்கும். சனி பகவானுடைய இது பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து ஒரு சங்கிலி போன்று இந்த உறவுகளுக்கே உயிர் என்ன சொல்கிறது முக்கியமான ஒரு காரகர் அவர். அதனால் உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமற்ற சூழ்நிலை கூட இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க லாபம் நிச்சயமாக இருக்கும். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது சனி பகவான் நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். 12 ராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சனி பகவான். அவர்களுடைய அந்த அசுர அணியில் இருக்கிற கிரகங்களுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, புதன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அசுர குலத்தை சேர்ந்த ஒரு டீம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரியும். அந்த கிரகத்தோட ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதேமாதிரி மிதுனம், கன்னி இந்த ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலனை செய்யக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். இந்த வக்ர காலங்களில் பார்த்திங்கன்னா சனி பகவான் மிகச்சிறந்த பலனை செய்வாருங்க. இது வந்து சனி பகவானுடைய வக்ரகதியில் இருக்கக்கூடிய பயிற்சிக்கான பலன்களை கூறினோம், பொதுவான பலன்கள். இப்போ நம்ம மேச ராசிக்கான சனி வக்ரகதியில் இருந்தால் என்ன பலன்ன்றதை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
இப்போது சனி வக்ர பெயர்ச்சியால் மேச ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். மேச ராசி ராசி மண்டலத்தில் முதன்மையான ராசி. இப்போ சனி வக்ரமாக இருக்கார் அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க எதிர்மறையான பலன்கள் பண்ணுவார் அப்படின்றது ஒரு வழக்கம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் வக்ரமாக இருக்கும்போது எதிர்மறையான பலன்களும் செய்வார், சில ராஜயோக பலன்களையும் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி மண்டலத்தில் முதல் ராசி 10, 11 கூடியவர், அதாவது ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் சனி பகவான் தான். அவர் போய் 12ல் இருக்கார். அப்போ பார்த்திங்கன்னா வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி 10, 11 கூடியவர் பாதகாதிபதியும் ஒரு ஆதிபத்தியத்தை வைத்திருக்கிறதுனால சனி பகவானை வந்து 12ல், அதாவது விரையாதிபதி பாவத்தில், அதாவது விரயத்தில் மீனத்தில் மறையிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தாங்க. அதில் அவர் வக்ரமாகிற இந்த காலகட்டம், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி வரைக்கும் அவர் பயணம் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 138 நாள். இந்த 138 நாளுகளுமே பார்த்திங்கன்னா அவர் வக்ரகதியிலிருந்து பயணங்களை நல்ல பலன்களை தரத்துக்கு தயாராக இருக்கார். இப்போ மேசத்தில் இருந்து மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 12ல் மறைஞ்சாலும் அவர் நல்ல பலன்களை செய்யறதுக்கார். ஏன்னா பாதகாதிபதி ப்ளஸ் பார்த்திங்கன்னா கர்மஸ்தானாதிபதி, லாபாதிபதி, கர்மஸ்தானாதிபதி 12ல் மறையிறது. சில வீண் விரயங்கள் ஏற்பட்டாலும் அது தொழில் சார்ந்த ரீதியாகவும் லாபம் சார்ந்த ரீதியாகவும் இருக்கும். இப்போ வக்ரகதியில் இருக்கும்போது ஒரு சில மாற்றங்களும் ஒரு சில நன்மைகளும் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு கிடைக்கும். அது போக சனி பகவானோட பார்வை அப்படின்னு பார்க்கும்போது அவர் வக்ரகதியிலிருந்து சனி பகவான் மீனத்திலிருந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இரண்டாம் பாவத்தை மூணாம் பார்வையை தொடர்பு கொள்வார் மேசராசிக்கு. மேசராசிக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்தை, அதாவது ஆறாம் பாவத்தை பார்த்திங்கன்னா கன்னியை வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஏழாம் பார்வையை தொடர்பு கொள்வார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவருடைய பத்தாம் பார்வையாக வந்து பார்த்திங்கன்னா தனுசை தொடர்பு கொள்வாருங்க. இப்போது சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வை அப்படின்றது 3, 10ன்றது கொஞ்சம் கூடுதலான பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவான் மேச ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்வை செய்வது என்பது அவருடைய, அதாவது என்ன சொல்கிறதுனா, மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து விரையாதிபதி அந்த பிளேஸ்மெண்ட்டில் இருந்தாலும் அவர் சில நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்க. இரண்டாம் பாவத்திலே வந்து தனத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனாதிபதி பாவத்தை வந்து தொடர்பு கொள்றதுனால தனம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஒரு சின்ன யோகங்களை செய்வார். ஒரு சில யோகங்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு சனி பகவான் வந்து 10, 11 கூடியவர். அதே மாதிரி குடும்ப ரீதியான வந்து சில கர்ம காரியங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி உறவுகள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அனாவசியமாக பேசுகிறத தவிர்த்துக்கலாம். ஒரு சில சண்டை சாடி ஏற்படக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தால் அதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி உங்களுக்கு குடும்பத்தில் வந்து நல்ல சூழ்நிலை ஏற்படும். மேசராசி பொறுத்த வரைக்கும் அவர் மூணாம் பார்வையை பார்க்குறாரு, இரண்டாம் பாவத்தை, நல்ல சூழ்நிலை தான் ஏற்படும். தொடர்ந்து பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படும் மேசராசிக்கு. அது போக மேசராசிக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக தான் நிற்கிற பாவத்துக்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய கன்னியை பார்க்குறாரு. அது ஆறாம் இடம். ஸோ மேசராசி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் கடைசி, அதாவது போன ஆண்டில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் இருந்தார். அங்கே இருக்கும்போது மேசராசிக்கு கடுமையான வந்து கடன்கள், எதிரியால் தொல்லை, நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்தது. இப்போ அந்த பாவத்தை வந்து சனி பகவான் பார்க்குறார். ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது ஏற்கனவே கடனில் தத்தளிச்சவங்களுக்கு பரவாயில்ல என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சத்துருக்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவருடைய பார்வை இருக்கிறதுனால சத்துருக்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சத்துருக்களே வந்து நிறைய நண்பராகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாத கடனை குறைத்து கொள்வது நல்லது. மேசராசிக்கு ஆறாம் பாவத்தில் சனி பகவான் பார்வை விடுவது தேவையில்லாத கடன்களை குறைத்து கொள்வது நல்லது. அதேமாதிரி டாக்குமெண்ட் இஷ்யூஸ், அதாவது நீங்கள் ஒரு பொருளை, ஒரு தொழிலை தொடங்கினாலோ இல்லை வந்து ஒரு இடத்த வாங்கினாலோ இந்த ஆறாம் பாவத்திலேயே வந்து சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால டாக்குமெண்ட் இஷ்யூஸ்லாம் வராமல் நல்ல முறையில் செக் பண்ணி வாங்குறது நல்லது. ஏன் அப்படின்னா சனி பகவானுக்கு நின்ற பாவத்துக்கு நாலாம் இடமும் பார்த்திங்கன்னா மிதுனமே வராரு, புதன் வீடே வருது. அதனால் பார்த்திங்கன்னா இங்கே மேச ராசிக்கு 3 3 ஆறாம் பாவத்தோட கனெக்டிவிட்டி புதன்றதுனால சனி பகவான் அந்த ஏழாம் பாவத்தை ஏழாம் பார்வையாக ஆறாம் பாவத்தை தொடர்பு கொள்வது கொஞ்சம் டாக்குமெண்ட் இஷ்யூஸ், எதுக்குமே வந்து நீங்கள் நீங்களை முன்மாதிரி உங்களை முன்வைத்து செய்கின்ற காரியங்களுக்கு ஒப்பந்தம் இடுவது போன்றதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தாய் மாமன் உறவுகளிடம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து இந்த இடத்த பார்க்கறதுனால தாய் மாமன்களிடம் கொஞ்சம் நம்ம கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்தால் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டாருங்க. தர்மப்படி இருந்தாலும் அவர் ஒன்றும் செய்ய மாட்டாருங்க. நேர்மையாக இருந்தாலும் அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். ஏன்னா நீதிமான் அப்படின்னு சனி பகவானுக்கு பேர் இருக்குது. நீங்கள் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர் எந்த ஒரு விதமான பிரச்சனையும் ஏற்படுத்த மாட்டார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு 10ஆம் பார்வையாக அவர் மீனத்தில் இருந்து 10ஆம் பார்வையாக தனுசை பார்க்குறார். அதாவது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசு வந்து மேச ராசிக்காரங்களுக்கு தனுசை வந்து சனி பகவான் பார்க்குறார். ஸோ பாக்கியஸ்தானத்தை ராசி மண்டலத்துக்கு 10 கூடியவர் தனது 10ஆம் பார்வையால் பார்ப்பது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறது மேச ராசிக்கு சற்று கூடுதலான நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்புங்க. தந்தையின் மூலியமான ஆதாயங்கள், தந்தையோட சொத்து பிரச்சனைகள்லாம் ரொம்ப நாள் தீராமல் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ ஒரு தீரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றங்களை வழக்குக்காக பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்களையோ இல்லை தந்தையோட வேறு சில ஆதாயங்கள் பெறத்துக்காக இருந்தக்கூடிய விஷயங்களையோ பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நல்ல மாறுதல்கள் ஏற்படும். வழக்கில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா மேசராசிக்கு 10ஆம் பார்வையாக அவர் பாக்கியஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அதனால் வழக்கில் வெற்றி ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாக்கியஸ்தானத்து குரு வந்து சனி நட்பு தாங்க. அதனால் கட்டாயம் பார்த்திங்கன்னா அவர் ஜீவனாதிபதி அவரே. அதனால் 9ஆம் இடத்தை பார்க்கறது, ராசி மண்டலத்தை 9ஆம் இடத்தை பார்க்கறது தன்னுடைய பாக்கியத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். தந்தையிடம் நல்ல ஒரு உறவு இருக்கும் மேசராசிக்கு. ஏற்கனவே சில கருத்து வேறுபாடுகளாக இருந்திருப்பாங்க, இப்போ நல்ல உறவு இருக்கும். இப்போ ஏற்கனவே நம்ம 7ஆம் பார்வையாக ராசி மண்டலத்துக்கு 6ஆம் இடத்தை பார்த்தால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். கன்னி பாவத்தை சனி பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனா கணவனுடைய கருத்து வேறுபாடுகள் நிறைந்திருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா திருமணமாகி டிவோர்ஸ் ஆகியிருப்பாங்க, இல்லை கருத்து வேறுபாடாக இருப்பாங்க, சில ஆண்டுகள் சில மாதங்கள் பிரிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல மனமாற்றங்கள் இந்த வக்ரகதியில் ஏற்படும். சனி பகவானுடைய இந்த வக்ரகதியில் கட்டாயம் ஒரு மனமாற்றங்கள் ஏற்படும். அவங்க திரும்ப வந்து ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். பிரிஞ்சவர்கள் ஒன்று சேர்வார்கள் மேசத்தை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு மேச ராசிக்கு உண்டு. இப்படி இந்த ராசி மேச ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரகதியிலேருந்து நல்ல பலன் தான் செய்வார். 10, 11 ஆதிபத்தியமாக இருந்தாலும் சனி பகவான் 12இல் மறைந்து நல்ல பலன்களை அற்புதமாக செய்வார் அப்படின்னு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.